அழகிய சரீரமும் ஆன்மாவை அசைக்கும் சாரீரமும் கொண்ட அபூர்வ திரைக்கலைஞர் ஏழிசை மன்னர் எம் கே தியாகராஜ பாகவதரின் நூற்று பதினான்காவது பிறந்த தினம் இன்று. பேசும் படம் தொடங்கிய காலம் தொட்டு தமிழ் திரையுலகின் முடிசூடா மன்னனாக வாழ்ந்து மறைந்த எம் கே தியாகராஜ பாகவதர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து பத்தாம் ஆண்டு மார்ச் ஒன்று அன்று தஞ்சை மாவட்டம் மாயவரத்தில் கிருஷ்ணசாமி ஆசாரி மற்றும் மாணிக்கம்மாள் தம்பதியரின் மகனாக பிறந்தார். தனது பத்து வயது முதலே நாடகங்களில் நடிக்கத் தொடங்கிய தியாகராஜ பாகவதர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பதுகளில் படிப்படியாக வளர்ந்து சிறந்த பாடகராகவும் நடிகராகவும் உயர்ந்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்து நான்காம் ஆண்டு இயக்குனர் கே சுப்பிரமணியம் இயக்கத்தில் வெளிவந்த பவளக்கொடி என்ற திரைப்படத்தின் மூலம் தனது கணீர் குரலில் விண்ணவரும் மயங்கும் தேவகானங்கள் பல இசைத்து நாயகனாக அறிமுகமாகி தமிழ் திரையுலகில் ஒரு புது அத்தியாயத்தை தொடங்கி வைத்தார். படத்தில் முப்பது பாடல்களுக்கும் மேல் பாடி கானமழை பொழிந்த எம் கே தியாகராஜ பாகவதருக்கு இத்திரைப்படம் நட்சத்திர அந்தஸ்தை வழங்கியதோடு ஈடில்லா பெயரையும் புகழையும் பெற்றுத் தந்தது. தொடர்ந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தாறாம் ஆண்டு மீண்டும் இயக்குனர் கே சுப்பிரமணியம் இயக்கத்தில் இவர் நடித்து வெளிவந்த நவீன சாரங்கதாரா என்ற திரைப்படமும் இவருக்கு வெற்றியை தேடித் தந்தது. இத்திரைப்படத்தில் இவர் பாடிய சிவபெருமான் கிருபை வேண்டும் என்ற பாடல் இவரை பட்டி தொட்டி எங்கும் கொண்டு சேர்த்தது. இதே ஆண்டில் Trichy Thiyagaraja talkie film company என்ற தனது சொந்த பட தயாரிப்பு நிறுவனம் மூலம் இவர் தயாரித்து நடித்த சத்தியசீலன் என்ற திரைப்படத்தில் சுதந்திர போராட்டத்தை ஆதரிக்கும் விதத்தில் இவர் பாடியிருந்த சொல்லு பாப்பா என்ற பாடல் அன்று வெகுவாக ரசிகர்களால் கவனம் ஈர்க்கப்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி ஏழாம் ஆண்டு தியாகராஜ பாகவதரின் திரைப்பயணத்தில் சில முக்கிய திருப்பங்களை தந்த ஆண்டாக அமைந்தது. இந்த ஆண்டில் இவர் நடித்து வெளிவந்த சிந்தாமணி மற்றும் அம்பிகாபதி திரைப்படங்கள் மிகப்பெரிய வெற்றி படங்களாக பாகவதருக்கு அமைந்தன. குறிப்பாக இவரது சிந்தாமணி திரைப்படம் ஓராண்டுக்கு மேல் ஓடி மாபெரும் வெற்றியை சுவைத்ததோடு படத்தின் விநியோகஸ்தர்களான ராயல் டாக்கீஸ் உரிமையாளர்கள் இத்திரைப்படத்தின் லாபத்தை கொண்டு மதுரை மாநகரில் இத்திரைப்படத்தின் தலைப்பிலேயே சிந்தாமணி திரையரங்கம் என்ற ஒரு திரையரங்கத்தையும் நிறுவினர். திருநீலகண்டர், அசோக்குமார் போன்ற வெற்றி படங்களை தொடர்ந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி நான்கில் வெளிவந்த ஹரிதாஸ் திரைப்படம் தியாகராஜ பாகவதருக்கு ஒரு இமாலய வெற்றியை தேடித்தந்த திரைப்படமாக அமைந்தது. சென்னை பிராட்வே திரையரங்கில் மூன்று தீபாவளிகளை கடந்து ஓடி தமிழ் திரையுலகில் ஒரு புதிய சகாப்தத்தையே உண்டு பண்ணியது. கலையுலக வாழ்வில் இவர் நடித்து வெளிவந்த திரைப்படங்களின் மொத்த எண்ணிக்கையே பதினான்கு. இந்த சொற்ப எண்ணிக்கையிலேயே தமிழ் திரையுலகின் முதல் SUPERSTAR என்ற இமாலய இலக்கை தனது குரலாலும் வசீகர தோற்றத்தாலும் மிக விரைவில் எட்டி பிடித்தார் எம் கே தியாகராஜ பாகவதர்.
திரையுலகிலும் கர்நாடக இசையிலும் முதலிடத்தில் இருந்த எம் கே தியாகராஜ பாகவதரின் பிறப்பும் இறப்பும் கூட முதலிடத்தையே அலங்கரித்தன. ஆயிரத்து தொள்ளாயிரத்து பத்தாம் ஆண்டு மார்ச் ஒன்று அன்று இப்பூவுலகில் ஜனித்த இவர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து ஒன்பதாம் ஆண்டு நவம்பர் ஒன்று அன்று மரணித்து இம்மண்ணுலகிலிருந்து விடை பெற்றார். கந்தர்வகான ரத்தினம், இன்னிசை வேந்தர், ஏழிசை மன்னர் என பல பட்டங்களுக்கு சொந்தக்காரரான எம் கே தியாகராஜ பாகவதர் இன்று உடலால் நம்மோடு அவர் இல்லாமல் போனாலும் குரலால் என்றும் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றார் என கூறி அவரது பிறந்த தினமான இன்று அவரை பற்றிய ஒரு சிறு குறிப்பினை பகிர்ந்து கொள்வதில் நாமும் பெருமை கொள்வோம்.